இப்போ Madurai யில் வந்து சராசரியாக ஒரு ஃபேமிலி மேன் வந்து எவ்வளோ சம்பாரிச்சா கம்ஃபர்டபுளான லைஃப் லீட் பண்ண ப்ரோ?
4L இல்லை 5L monthly எனக்கு தேவைப்படும்.
ஒரு 25,000 ரூபா இருந்தால் போதும்னு நினைப்பேன்.
கிட்டத்தட்ட ஒரு 25 வேணும் ப்ரோ.
18லேருந்து 25 ரூபாக்குள்ளே.
பெர் டே 130 ரூபா போதும்.
Madurai யில் ஆவரேஜாக எவ்வளோ சம்பாரிச்சா கம்ஃபர்டபுளான லைஃப் லீட் பண்ண ப்ரோ?
சொல்லி எப்படின்னா சம்பாரிச்சவங்க எல்லாருமே கம்ஃபர்டபுளான லைஃப்லாம் வாழ முடியாது. இப்போ கவர்மெண்ட் ஜாப்பே எடுத்துக்கோங்க, 30K 40Kன்றது ஜஸ்ட் ஒரு ரன் பண்ணிக்க தான், ஒரு ஓட்டிக்க தான் முடியுமே தவிர சேஃப்லாம் யாரும் பண்ண முடியாது, செக்யூர் பண்ண முடியாது. எனக்கு தெரிஞ்ச எப்படின்னா சேலரி வாங்குறது பெஸ்ட்டே கிடையாது.
சேலரி வந்து எதனால் வந்து பெஸ்ட் இல்லைன்னு சொல்கிறீங்க?
முக்கியமாக அப்படின்னா யாருக்கு இப்போ வேலை கிடைக்கிறது இல்லை, அன்எம்ப்ளாய்மெண்ட்டோட ரேஷியோ எப்படின்னா இப்போ அதிகமாகிக்கிட்டு இருக்குது. அதனால தான்.
அப்படிங்கிறப்போ பிஸ்னஸ் மாதிரி பண்ணலாம் நல்லா இருக்குன்றீங்க.
மற்றவங்களுக்கு என்னென்ன பிடிச்சிருக்கோ அதை ஓனாக எடுத்து பண்ணலாம்.
பிஸ்னஸோ ஒரு சேலரியோ ப்ரோ, ஆவரேஜாக எவ்வளோ நம்ம இன்கம் ஜென்ரேட் பண்ணால் Madurai யில் சேஃபாக லீட் பண்ணலாம்?
ஆவரேஜாக ஒரு 60 or 70 இருந்தால் போதும்.
60-70 இருந்தால் கம்ஃபர்டபுளாக லைஃப் லீட் பண்ணலாம்.
கம்ஃபர்டபுளாக கிரியேட் பண்ணலாம், லக்ஸூரிஸ் லைஃப் கிரியேட் பண்ண முடியாது.
லக்ஸுரிக்கு 60-70க்கு மேலே தான் தேவை.
கண்டிப்பாக.
லக்ஸுரி லைஃப் லீட் பண்ணுறோம், அதுவும் Madurai மாதிரி சிட்டியில் லீட் பண்ணுறோம் அப்படின்னா எவ்வளோ இருக்கணும்?
அவன் ட்ரீம்ஸ்க்கு ஏற்றாப்புல தான். இப்போ என்னோட ட்ரீம்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசு, 4L இல்லை 5L monthly எனக்கு தேவைப்படும். நம்மளோட கமிட்மெண்ட் பொறுத்து அதை கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிட்டு இருக்கும் ப்ரோ.
என்கிட்ட வந்து கேட்டால் ஒரு 25,000 ரூபா இருந்தால் போதும்னு நினைப்பேன். கிராமத்தில் சொல்கிறது தான், போதுங்கிற மனசு பொன் செய்யும் மருந்தும்பாங்க. பேசிக்காக வர்றது என்ன சார், வாடகை. வாடகைங்கிறது ஆவரேஜாக ஒரு 7,000 8,000க்கு ஒரு நல்ல வீடு பிடிக்கும்.
Madurai க்குள்ளே 7,000
7,000 8,000 பிடிக்கலாம் வச்சுக்கோங்களேன். அப்புறம் அடுத்து கரண்ட்டு பில்லு, பெட்ரோலு, அப்புறம் படிப்பு, அடுத்து அப்புறம் நம்மளோட பர்சனல் எக்ஸ்பென்ஸுங்கிறது வந்து ஹாஸ்பிட்டலு ப்ளஸ் நல்லது கெட்டது போகிறது, இதெல்லாம் வந்து மஸ்ட்டு.
Madurai யில் ஆவரேஜாக ஒரு பேச்சுலரோ ஒரு ஃபேமிலி மேனோ மாதம் இவ்வளோ இன்கம் நம்ம ஜென்ரேட் பண்ணால் ஓரளவுக்கு பீஸ்ஃபுல்லாக ரன் பண்ணலான்னா உங்களோட ஒப்பீனியன்?
20 கரெக்டாக இருக்கும்.
நீங்கள் சொல்கிறது வந்து ரெண்ட்டில் இருக்கிறவங்களா?
ஆ சரி தான். ரெண்டு நாளும் 20லாம் ஃபேமிலி மேன் ஓகே தான்.
ஃபேமிலி மேனுக்கு
சென்னைனா கூட Madurai னா 20 ஓகே தான்.
பேச்சுலர்னா கிட்டத்தட்ட ஒரு 25 வேணும் ப்ரோ.
25ங்கிறப்போ பேச்சுலருக்கு வந்து என்னென்ன செலவு இருக்கும் அப்படின்னா என்ன ப்ரோ மஸ்டான செலவு? நீங்கள் பேச்சுலரா ப்ரோ?
ஆனால் இப்போ நான் ஃபேமிலியோடு இருக்கனால எனக்கு ஒன்றும் தெரில.
என்னென்ன செலவு ப்ரோ மஸ்ட்டாக?
இப்போ அதே தனியாக இருந்தோம்னா கண்டிப்பாக ரெண்ட்டு, ஃபுட்டு, அதே மாதிரி ட்ராவலிங்க்கு கண்டிப்பாக ஆகும் ப்ரோ.
18லேருந்து 25 ரூபாக்குள்ளே நார்மல் ஃபேமிலி ஓட்டிடலாம். எதிர்பார்க்காம ஆடம்பர செலவு இல்லாமல்.
25க்குள்ளே வந்து என்னென்ன செலவெல்லாம் ஒரு ஃபேமிலி மேன் குடும்ப தலைவன் வந்து பார்க்கலாம்?
உணவு, சாப்பாடு, பருப்பு, அரிசி வகைகள், அன்றாட யூஸ் பண்ணுற பெட்ரோல் அலவன்ஸ், அன்றாட வாடகை.
வாடகையுமே இந்த 25க்குள்ளே வந்துடும்.
25க்குள்ள நார்மல் ஃபேமிலி. அதாவது எப்படின்னா ரொம்ப பெரிய வீடு இல்லாமல் நார்மல்.
எங்கள் அம்மா சொல்லுவாங்க, எப்படி சொல்லுவாங்கன்னா, எங்கள் அம்மா வந்து ஒரு 60 வயசு இருக்கும். Madurai யை பொறுத்தளவுக்கு சொந்த வீடோடு இருந்தோம்னா ஒரு நாளைக்கு ஒரு ஃபேமிலிக்கு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் 2 குழந்தைங்களோட இருக்கணும்னா பெர் டே 130 ரூபா போதும். 2020ன்னு வச்சுக்கோங்க. அப்போ ஏதோ ஒன்று எங்கள் அம்மா கூட நான் வாக்குவாதம் பண்ணும்போது எங்கள் அம்மா சொல்லுவாங்க, சொந்த வீடோடு இருக்கணும், ரொம்ப பகட்டு வாழ்க்கை வாழாமல் இருந்தால் 130 ரூபா போதும்ப்பா. Cost of living வந்து Madurai மக்களுக்கும் அவ்வளோதான் இருக்கும். அந்த 130 ரூபாயிலே நம்ம வேணுன்ற பொருளை வாங்கலாம், விலைவாசி அந்த மாதிரி தான் இருக்கும். 1 ரூபா போதும்னா மார்னிங் டிஃபன், மதிய சாப்பாடு, நைட்டு இதுக்கு டிஃபனுக்கு 7,000 ரூபாய் வரும்னு வைங்க சொந்த வீடோட.
ஒரு மாதத்துக்கு எவ்வளோ ப்ரோ?
ஒருவேளை அம்மாவங்க வந்து பழைய காலத்து ஆளுங்க, அவங்க இதில் சொல்கிறாங்க. என்னோட கணிப்பு என்னென்னா 10 ரூபா.
இப்போ ஸ்கூல் இருக்குது,
அந்த ஃபேரு, நம்ம பெட்ரோல் ஃபேரு, இதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன். 20 to 25 இருந்தால் ப்ராப்ளமே இல்லாமல்,
சொந்த வீடோட 22.
to 25 இருந்தால் எந்த ப்ராப்ளமே இருக்காது. கோவா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்தியாவிலே அதுதான் cost of living அதிகமாக இருக்கும். அதாவது இந்தியாவோட டோட்டல் சென்செக்ஸ் எடுத்து ஆவரேஜ் பண்ணி பார்த்தோம்னா Madurai வந்து பெட்டராக இருக்கும்.